Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது லேடிஸ்க்கு ரொம்பவே கட்டாயமாக சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான். இதை நீங்கள் கட்டாயமாக சாப்பிடணும். உளுந்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இது நானே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து உளுந்து அவிச்சு நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி உளுந்து அவிக்காமல் ஊற வச்சு நான் செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நான் ஃபஸ்ட்லேயே ஒரு உளுந்து வந்து ஒரு கால் கப்பு தான் உளுந்து, கால் கப்பு எடுத்து மெஷரிங் கப்புக்கு கால் கப். ஓகே, கால் கப்பு உளுந்து எடுத்து நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது மூணு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நமக்கு வந்து அரைக்கப்படும் போது நல்லா அரைஞ்சி வரும். மூணு மணி நேரம் நம்ம இப்போ வந்து ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து ஃபஸ்ட்டில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உளுந்தை வந்து நம்ம தண்ணி நல்லா நிறைய தண்ணி ஊற்றியே நீங்கள் அரைக்கலாம். நல்லா உளுந்து வந்து சாஃப்டாக அரைக்கணும். அதனால் தண்ணி வடகட்டிட்டு இந்த மா வடைக்குன்னா வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்படி இல்லை. இது நல்லா மூணு தடவை கழுவிட்டு கழனி எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறமா உள்ள நல்ல தண்ணி தான். ஸோ இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அரைச்சிட்டு மாவானப்புறம் எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துருந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ கொஞ்சமாக மிக்சியை கழுவுன தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. நம்ம இதில் தேவையான அளவுக்கு நம்ம வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு முக்கால் கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து பனங்கருப்பட்டி, அதாவது பனங்கருப்பட்டி பொடி எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அப்படி இல்லைன்னா வந்து வெல்லம் இருக்கு பார்த்தீங்களா, வெல்லமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக அதை எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கரையை வச்சு அது கூட ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து சீனி போடக்கூடாது. சீனி கட்டாயமாக நீங்கள் போடாதீங்க. இல்லைன்னா பனங்கற்கண்டு நம்ம சேர்த்துக்கலாம். எது வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி கருப்பட்டி போடுறது, கருப்பட்டி பவுட்ரு போடுறது ரொம்பவே நல்லது. இதை வந்து ஒரு முக்கால் கப் எடுத்துக்கலாம். நீங்கள் அரை கப்பு வேணால் அரை கப் எடுத்துக்கோங்க. அது ஸ்வீட் வந்து நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் முக்கால் கப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் முக்கால் சொன்னேன், பட் இப்போ அரை கப் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதையும் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இதையும் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட்டில் ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிருப்போம். இப்போ ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலரிக்கோங்க. இப்போ நான் இன்னும் வந்து அடுப்பில் வைக்கலை, ஸ்டவ்லேயே நம்ம இன்னும் வைக்கலை. கூடவே நான் வந்து இப்போவுமே ஏலக்காவும் போட்டிருந்தேன். ஏலக்காய் பவுட்ரு நம்ம போட்டுடலாம். நான் எப்போவுமே பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன். இப்போ காலியாக போகுது. நல்ல வாசனையே ஏலக்காய் பவுட்ரு தான். இந்த மாதிரி ஏலக்காய் பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். நீங்கள் ஒன்றரை டம்ளர்னோடனே ஒன்றரை கப் தான் ஊற்றணும்னு கிடையாது. நீங்கள் ரெண்டு கப் கூட ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுற தப்பு இல்லை. கைவிடாமல் வந்து இதுக்கு எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் வந்து உப்பு போடணும். உப்பு போட நான் மறந்துட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
திரும்பவும் சொல்கிறேன், வெல்லம் போடுறவங்க வெல்லத்தை கொஞ்சமாக கொஞ்சமாக தான் சால்ட்டு போடணும். வெல்லம் போடணும்னா வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரையை வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் ஃபில்டர் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் நிறைய உங்களுக்கு வந்து டஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி பனங்கருப்பட்டி அந்த பவுடர்லாம் வந்து உங்களுக்கு வெல்லம் இருக்காது, இது சாரி டஸ்ட் இருக்காது. இது நல்லா கைவிடாமல் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஓகேயா? சரி, சூடாகட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரியோட நேம் வந்து சங்கம் ஷிஃபான் சாரீஸு. சாரீ வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப நல்ல ச நல்ல ஒரு மெட்டீரியல். அது மாதிரி ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட், அதான் ஃபுல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லாகவே இந்த ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், இதான் வந்து முந்தியிலையும் உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க வித் ப்ளவுஸு. இந்த மாதிரி அழகாக வந்து வந்து சமைக்க ஒர்க்கில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வந்திருக்கு. சாரீ அதாவது ப்ளவுஸ்க்கு வந்து லென்த் இந்த அளவுக்கு வரும். நான் குட்டையை வச்சு தச்சிருக்கேன், இந்த அளவுக்கு லென்த் வரும். ஓகே, சாரியோட rate only five ten rupees தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஆறு கலர்ஸ் இருக்குது. நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நைட்டில் நமக்கு வந்து உடனே அன்னன்னைக்கு நைட் வந்து சாரியோட ரீல் வந்துடும். அதை பார்த்துட்டு அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வா யூடியூப்பில் போய் நீங்கள் செக் பண்ணுங்கள். அதையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நல்லா பல்காக தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து குரூப்பாக எடுக்கலாம், செட் சாரி எடுக்கலாம். அந்த மாதிரி யூனிஃபார்ம் சாரீஸ் கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக கை விடாமல் நீங்கள் கலருங்க. இப்போ பாருங்களேன், அஞ்சு நிமிஷம் கை விடாமல் நம்ம கலக்கணும். இது கை விட்டுட்டிங்கன்னா கீழே வந்து ஒரு மாதிரி பிடிச்சிரும். அதனால் கை விடாமல் நீங்கள் கலக்குங்க. ஓகேயா? இந்த மாதிரி நீங்கள் கிளற கிளற உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு திக்னஸ் வந்துடும். நான் கால் கப்பு தான் வந்து உளுத்தம் ப பருப்பு எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கோம். அந்த கால் கப்புக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்புக்கு மூணு கப்புக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து கொஞ்சம் அரை கப்பு தான் நான் சக்கரை போட்டேன் அந்த கருப்பட்டி வெல்லம். அது என்னென்னா கருப்பட்டி பொடி அரை கப் போட்டிங்கன்னா ஸ்வீட் இல்லை. நான் வாயில் வச்சு பார்த்தா எனக்கு எனக்கே கம்மியாக இருந்துச்சு. கூட கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். சரியா? அதுக்குள்ளே என் பையன் வந்து வெளில போயிட்டான். அதனால் அதை வீடியோ எடுக்க முடியல, அவர் உடனே வெளில போனதுனால. பட் இவ்வளோ நேரம் நான் வந்து நல்லா கிளறிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து உளுந்து பச்சை வாசனை வரும். பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணும்னா நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா, உளுந்தை வேக வச்சு அப்படி எடுத்திருப்பேன். அப்போ வந்து உங்களுக்கு வாசனை அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கட்டாயமாக பச்சை வாசனை வரும். அதனால் நல்லா சிம்மில் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் கிளறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா தான் பிள்ளைங்க குடிப்பாங்க. இது வந்து யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது. இது கட்டாயமாக அதாவது ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்கள்லாம் வந்து இடுப்பு வலு பெறணும் அப்படிங்கிறதுக்காக, இடுப்புக்கு ஸ்ட்ரென்த்தன் கொடுக்குறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். இதை ஸ்டவ்வை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க. இந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மேலே வந்து நீங்கள் தேங்காவையும் துருவின தேங்காவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், அப்படி சாப் அதை குடிக்கும் போது நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து டெய்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னாலாம் குடிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஸ்கூல் விட்டுலாம் வராங்க, காலேஜ்லேருந்து வராங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஈவினிங் டைமில் நீங்கள் அந்த மாதிரி கொடுங்கண்ணே. நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும்.
போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் இதை இன்னும் ஹெல்த்தியாக குடிக்கணும், பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் பாதாமையோ முந்திரி பருப்பையோ நெய்யில் வறுத்து அதையும் இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் அது எல்லாமே நம்மளுடைய இஷ்டம் தான். கூட கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறதுனால தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இல்லை தேங்காய் பால் கஷ்டமாக இருக்குன்னா வெறும் தேங்காய் துருவி போட்டுட்டு முந்திரி பருப்பு அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுடைய சூப்பரான உளுத்தம் பால் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உளுத்தம் பால் கிடையாது, உளுந்தம் கஞ்சி. நம்ம வந்து குடிச்சிடலாம். இதை வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்கலாம் கட்டாயமாக குடிக்கணும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும், எனக்கு எனக்கு பயங்கர சூடாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக இருக்குது, கரெக்டான ஸ்வீட்டு. எனக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு டம்ளர் நான் ஃபுல்லாக நானே குடிச்சுவேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் வந்து நான் முதல்ல அரை இது போட்டேன், அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட, அதாவது முக்கால் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குது. இந்த இது எனக்கு கரெக்டாக இருக்குது. இல்லை நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா ஒரு கப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் சீனி எந்த காரணத்துக்கு கொண்டு போடாதீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கேர்ள்ஸ்க்கு மட்டும் இல்லை, பாய்ஸாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், யாருனாலும் சரி, இந்த சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரான சத்துள்ள ஒரு கஞ்சி. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.